அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் வ நுத்கில்கும் முத்கலன் கரீமா. சதக்கல்லாஹுல் அலியுல் அஸீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் 28வது தராவீஹ் தொழுகையை நல்ல விதமாக தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குரானுடைய 4வது அத்தியாயம் சூரத்து நிசாவில் 31வது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார். இன் தஜித்தனிபு கபாயிரமா துன்கௌன அன்கு, நீங்கள் எவைகளை விட்டும் தடுக்கப்பட்டீர்களோ அப்படிப்பட்ட பெரும்பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொண்டால், பெரும்பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொண்டால், நுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும், உங்கள் பாவங்களை எல்லாம் நாம் மன்னிப்போம். வனுதுகில்கும் முதுகலன் கரீமா, சங்கையான இடத்திலே உங்களை நாம் நுழைய வைப்போம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். பெரும்பாவங்களை விட்டும் நாம் தடுக்கப்பட்டிருக்கின்றோம். பெரும்பாவங்களை செய்யாமல் இருப்பது ஒன்று, பெரும்பாவங்களை விட்டும் தவிர்ந்து வாழ்தல் என்பது ஒன்று. இப்ப நாமெல்லாம் பெரும்பாவங்கள் செய்யாமல் இருக்கின்றோம். இது பெரிய காரியம் அல்ல. தவிர்ந்து கொள்வதுதான் பெரிய காரியம். செய்யாமல் இருப்பது என்று சொன்னால் வாய்ப்பு கிடைக்கல, அதனால நான் செய்யல அப்படின்னு வந்துடும். தவிர்ந்து கொள்ளுதல் என்று சொன்னால் ஒரு பெரும்பாவத்தை செய்வதற்கு வாய்ப்பு வந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் இதை நம்ம செய்யக்கூடாதுப்பா என்று நாம் விலகுவதற்கு பெயர்தான் தவிர்த்து கொள்ளுதல். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ரெண்டு கண்களின் பார்வை இல்லாதவர் நான் தவறான காட்சிகளெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்வதற்கும், நல்ல பார்வை உள்ளவர் நான் தவறான காட்சிகளை பார்க்க மாட்டேன் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. பார்வை இல்லாதவருக்கு அந்த வாய்ப்பே இல்லை, பார்வை உள்ளவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பார்க்க முடியும் என்று இருந்தாலும் கூட அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். எனவே நாம் வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட அதை பார்ப்பது கூடாது என்று தவிர்த்து வாழ்கின்றாரே, இவருக்கு சுவர்க்கம் உண்டு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, தனிமையில் அமர்ந்திருக்கின்றோம். அழகான மங்கை பக்கத்திலே வருகின்றார். ஆசைக்கு இணங்க நம்மை அழைக்கின்றார். இந்த நேரத்தில் யாரும் இல்லை, அவளோடு விபச்சாரம் செய்யலாம், செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மை தவிர்த்து கொள்ள வைக்கின்றது. யாரும் இல்லை, மதுபானம் அருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அருந்தினால் யாரும் அதை பார்க்க மாட்டார்கள். இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கின்றான் என்ற எண்ணத்தோடு யார் அதை தவிர்த்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுவார்கள். ஒரு மூன்று நபர்கள் ஒரு காட்டின் வழியாக நடந்து செல்கிறார்கள். திடீரென்று மழை பிடித்துக் கொள்கின்றது, மழை பொழிகிறது. ஒதுங்குவதற்கு ஒரு இடத்தை தேடுகின்றார்கள். ஒரு குகையிலே சென்று ஒதுங்கிக் கொள்கிறார்கள். குகைக்குள்ளால் மூவரும் சென்ற பின்னால் ஒரு பெரிய பாறை உருண்டு விழுந்து குகையின் வாசலை அடைத்து விடுகிறது. மழையெல்லாம் நின்ற பின்னால வெளியேறுவதற்காக அந்த மூவரும் சேர்ந்து பாறையை தள்ளுகின்றார்கள். அவர்களால் தள்ள முடியவில்லை. உடனே அந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை செய்தார்கள். இந்த பாறையை நம்மால் தள்ள முடியாது, நாம் அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். நாம நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்திருப்போம். அதை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் அல்லாஹ்தான் இந்த பாறையை அகற்றுவான் என்று சொல்லி மூவரும் ஆளுக்கு ஒரு துவாவை செய்கிறார்கள். முதலாம் அவர் ஒரு துவாவை செய்கின்றார். பாறை சற்று அகன்று விடுகிறது, ஒருத்தர் கூட வெளியே வர முடியாது. இரண்டாம் அவர் துவா செய்கின்றார், சற்று பாறை அகன்று கொள்கிறது, அப்போதும் யாரும் வெளியே வர முடியாது. மூன்றாம் அவர் துவா செய்கின்றார், பாறை முழுவதுமாக விலகி விடுகிறது, மூவரும் வெளியே வந்து விடுகிறார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ் இது. அந்த மூவரில் ஒருவர் செய்த துவா என்று தெரியுமா? அவர் சொல்லுகின்றார், யா அல்லாஹ், நான் பெரிய செல்வந்தன், என்னிடத்தில் அதிகமான செல்வங்கள் இருந்தது. என்னுடைய தங்கை முறை ஒரு பெண், எனக்கு தங்கை முறை வேண்டும், அவள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். என்னை ஒரு நாள் சந்தித்து, அண்ணன் ரொம்ப கஷ்டமா இருக்குது, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஏதாவது பணம் இருந்தால் தாருங்கள் என்னிடத்தில் கேட்டார். அவள் ஏழ்மையாக இருந்தாலும் கூட பார்ப்பதற்கு அழகாக காட்சி தருவார். அப்ப நான் சொன்னேன், நீ கேட்ட பணமெல்லாம் நான் தாரேன், ஆனா ஒரு நிபந்தனை, என் ஆசைக்கு நீ கட்டுப்பட வேண்டும், உன்னோடு நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், அதற்கு நீ இணங்கினால் நீ கேட்ட தொகையை நான் தந்து விடுகிறேன் என்று சொன்னவுடன் வறுமையினால் தள்ளப்பட்ட அந்த பெண் அண்ணனின் ஆசைக்கு இணங்குவதற்கு அவள் கட்டுப்படுகின்றாள். ரெண்டு பேரும் விபச்சாரம் செய்வதற்காக நேருக்கு நேராக அமர்ந்து கொள்கிறார்கள். அந்த காரியத்தை செய்கின்ற நேரத்தில் என்ன செய்ய ஆரம்பிக்கல, செய்வதற்காக முனைகின்ற பொழுது அந்த பெண் சொல்கின்றார், அண்ணன் இத்தகில்லா, நீ அல்லாவை பயந்து கொள், என்னை அடைவதற்கு உனக்கு ஆசை இருந்தால் முறையாக என்னை நீ அடைந்து கொள், அதாவது முறையாக என்றால் எனக்கு மகர் கொடுத்து திருமணம் செய்து கொள், என்னை உன்னுடைய மனைவியாக நீ ஆக்கிக்கொள், அப்புறமா என்னை நீ அடைந்து கொள் என்று சொன்னவுடன் இந்த இளைஞர் சொல்லுகின்றார், யா அல்லாஹ், என் தங்கை அந்த வார்த்தை சொன்னவுடன் வாய்ப்பு ஏற்பட்டும் கூட உன்னை பயந்து அந்த பெரும்பாவத்தை விட்டும் நான் தவிர்த்து கொண்டேன். யா அல்லாஹ், இதன் பொருட்டால் இந்த பாறையை நீ அகற்று என்று அவர் துவா செய்ய பாறை முழுவதுமாக அகன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்ப பெரும்பாவங்கள் செய்வதற்கு வாய்ப்பு வந்தும் இந்த காலத்துல ஒரு காலத்தில் பெரும்பாவங்களை தேடி நாம் சென்றோம். ஆனால் இன்றைக்கு பெரும்பாவம் நம்மை துரத்தி கொண்டு வருகிறது. எங்கு சென்றாலும் கூட பெரும்பாவங்களை செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் அதிகமாக காட்சி தருகிறது. வட்டி, மதுபானம், விபச்சாரம் கேட்கவே வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலகட்டத்திலே மறைந்து மறைந்து நடந்த விபச்சாரம் எல்லாம் நடு வீதிக்கு வந்துவிடும் என்று சொன்னார்கள். இந்தியாவில் கூட பல மாநிலங்கள்ல தெரு ஓரங்களில் பப்ளிக்காக விபச்சாரங்கள் நடைபெறுவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். யுஷ்ரபுல் ஹம்ரு, மறைந்து மறைந்து அருந்தப்பட்ட மதுபானங்கள் எல்லாம் இன்றைக்கு வீதிக்கு வந்துவிடும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோமா இல்லையா? ஒரு காலத்தில் பனைமரத்திற்கு கீழால் காட்டுக்குள்ளால் அமர்ந்து மதுபானங்களை அருந்தியவர்கள் இன்றைக்கு தெருக்கள் இல்லை, என்னமோ தண்ணி குடிக்கிற மாதிரி பாட்டில வச்சு வைத்துக் கொண்டு பேருந்துகளிலும் விமானங்களிலும் அதே நேரத்தில் புகை வண்டிகளிலும் சர்வசாதாரணமாக அந்த பெரும்பாவத்தை செய்யக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற கிதாபில் 2766வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி அவர்கள் கூறினார்கள், இஜ்தனிபு அஸ்-சபஅல் மூபிகாத்.
பாவத்தில் தள்ளக்கூடிய 7 பெரும்பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் செய்யாதீங்கன்னு சொல்லல, தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். செய்யாதீர்கள் அப்படின்னா இப்ப நாம செய்யாம தான் இருக்கிறோம். நாம சொர்க்கத்துக்கு போக முடியுமா? கேள்விக்குறிதான். தவிர்த்து கொண்டால் செய்வதற்கு வாய்ப்புகள் வருகிறது, இருந்தாலும் நாம் தவிர்த்து கொள்கின்றோம். அதான் ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னாங்க, இஜித்தனிபோ, நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், உங்களை நோக்கி வேகமாக வரும், பெரும்பாவங்கள் வரும், வாய்ப்புகள் வரும். இன்னைக்கு கூறுறாங்களா இல்லையா? 0% வட்டி, நீங்கள் கல்விக்காக கடன் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனா அதை வட்டி போடத்தான் செய்யறாங்க. வட்டிக்கு காசை வாங்கி பிள்ளைகளை படிக்க வச்சா அந்த வட்டி காசே லாபத்திற்குரியது, அதுல பரக்கத்து ஏற்படுமா? வட்டி காசு ஹஜ்ஜிக்கு போனா ஹஜ்ஜி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே தெரியாத்தனமாக வட்டிக்கு வாங்கி ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய, உம்ரா செல்லக்கூடிய, ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு நாம் சர்வசாதாரணமாக பார்த்து வருகின்றோம். அந்த திருமணங்கள், அந்த ஹஜ்ஜிகள், அந்த கல்விகள் பரக்கத்து இல்லாத கல்விகளாக, ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஹஜ்ஜாகத்தான் அது காட்சி தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதனை நாசத்தின் பக்கம் தள்ளக்கூடிய 7 பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, வமா குன்னா யா ரசூலல்லாஹ், அந்த 7 பாவங்கள் எவை என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் ஒன்று. இரண்டாவது அஸ்ஸிஹ்ரு, அதாவது சூனியம் செய்தல், செய்வினை செய்தல். மூன்றாவதாக கத்லுன் நஃப்ஸி நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக்கி, முறையின்றி ஒரு மனிதனை கொலை செய்தல். திருமணம் செய்தவன் விபச்சாரம் செய்தால் அவனை கொலை செய்யலாம், கல்லால் எறிந்து சாகடிக்க வேண்டும் இஸ்லாமிய நாடுகளாக இருந்தால். அதே நேரத்தில் ஒரு மூமினை ஒருவன் வேண்டும் என்று கொலை செய்தால் பழிக்கு பழியாக அவனையும் கொலை செய்ய வேண்டும். இந்த ரெண்டு தான் கொலை செய்வதற்கு ஆகுமாக்கப்பட்ட காரணங்கள். இந்த ரெண்டு காரணம் இல்லாம ஒரு ஆன்மாவை நாம் கொலை செய்தால் அது பெரும்பாவம். இன்னைக்கு பாருங்க, கொலை என்பது கொலை செய்தி இல்லாத நாளிதழும் கிடையாது, தொலைக்காட்சி செய்திகளும் கிடையாது. யக்சுருல் ஹரஜ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொலைகள் பெருகிவிடும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு கொலை நடக்காத மாநிலங்கள், மாவட்டங்கள், ஊர்களே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு கொலைகள் பெருத்து விட்டதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ அக்குலுர் ரிபா, வட்டியை புசித்தல். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காலகட்டம் வரும், வட்டியை சாப்பிடவில்லை என்றாலும் வட்டியின் வாடையையாவது அவர்கள் நுகர்வார்கள். இன்னைக்கு பாருங்க, அரசாங்கம் எல்லோருக்கும் நிர்பந்தமாக பேங்கில் வந்து வங்கியில வந்து கணக்கு வைக்க சொல்கிறது. நாம பணம் போட்டாலும் பணம் எடுத்தாலும் நமக்கு தெரியாமலேயே வட்டியை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். வட்டி காசு நமக்கு தெரிஞ்சா அதை என்ன செய்யணும், வாங்கி நன்மையை எதிர்பார்க்காம ஏழைகளுடைய கரத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். அரசாங்கம் தானே நம்மளை கூப்பிட்டு தருது, நம்மளாம் நம்ம போய் கேட்கிறோம். வட்டி வட்டி தான். மதுபானத்தை நாம வாங்கி குடிச்சாலும் சரிதான், இலவசமா வந்தாலும் குடிச்சாலும் சரிதான், ரெண்டும் ஒண்ணுதான். அதனால வட்டியை சாப்பிடுவதும் பெரும்பாவம். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஅக்லு மாலில் யதீம், அனாதைகளின் சொத்தை சாப்பிடுதல். நம்ம வீடுகளில் அனாதை பிள்ளைகள் இருப்பார்களே, ஆனால் அவர்களுக்கு சொந்தமான சொத்தை நாம் எடுத்து சாப்பிடுவது கூடாது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போர் நடைபெறும் பொழுது போர்க்களத்தை விட்டோ யார் புறமுதுகி காட்டி ஓடுகிறாரோ அவரும் பெரும்பாவம் செய்யக்கூடியவர். அடுத்து ரசூலுல்லாஹ் கடைசியாக சொன்னாங்க, வகதுஃபில் முஹஸனாத்தில் காஃபிலாத்தில் மூமினாத்தில், அப்பாவிகளான நல்ல மூமினான பெண்கள் மீது விபச்சார குற்றத்தை சுமத்துதல். நீங்கள் சமுதாயத்தில் ரொம்ப நடக்கு. புகுந்த வீட்டுக்கு சென்ற மருமகள் ஒழுக்கமான பெண்ணாக இருந்து கணவன் வீட்டிலும் அக்கம் பக்கத்தார் வீட்டிலும் நல்ல பேர் எடுத்து விட்டால் முதல் முதல்ல யாருக்கு பிடிக்காது தெரியுமா? அந்த பெண்ணுடைய நாத்தனாவுக்கு தான் முதல்ல பிடிக்காது. உடனே இந்த பெண்ணுடைய கண்ணியத்தை குறைப்பதற்காக இவள் விபச்சாரம் செய்கிறாள், நான் கண்ணால் பார்த்தேன் என்று அந்த பெண்ணின் மீது அவதூறு சொல்லக்கூடிய அந்த காரியம் அது பெரும்பாவத்தை கட்டுப்பட்டது. ஒருத்தரின் மீது, ஒரு அப்பாவியான மூமினின் மீது 4 சாட்சிகள் இல்லாமல் இவன் விபச்சாரம் செய்தான், ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கிறான் என்று யாராவது சொன்னால் 4 சாட்சிகளை கொண்டு வர வேண்டும். 4 சாட்சிகளை கொண்டு வரவில்லை என்றால் அவருக்கு 80 கசையடிகள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஆக அருமையானவர்களே, பெரும்பாவங்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக 7 பெரும்பாவங்களை மட்டும்தான் இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இந்த பெரும்பாவங்கள் செய்வதற்கு வாய்ப்பு வந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அவைகளை விட்டு நாம் தவிர்ந்து கொண்டால் நாம் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்வோம். பெரும்பாவங்களை செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்கலன்னா அல்லாஹ் நினைச்சாதான் மன்னிப்பானே தவிர இல்லை என்றால் நமக்கு தண்டனையை தருவான் என்பதையும் பெருமானாருடைய வார்த்தைகள் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் பெரும்பாவங்களை விட்டும் தவிர்ந்து நல்லடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.